ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாருங்கள், நம்ம ஊரில் கிளைமேட் பாருங்கள். இப்போ தான் மணி 11 மணி ஆயிட்டு. இப்போ தான் வானம் வந்து மெல்ல திறக்குது. இவ்வளோ நேரம் வந்து கிளைமேட் வந்து க்ளவுடியாக தான் இருந்துச்சு. நம்ம கழனிக்காக தான் வந்திருக்கோம். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மாடுலாம் இதோ மேய்ஞ்சிட்ருக்கு. இதோ பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள் நம்ம கழனியை. நம்ம கழனியில் வேலை ஸ்டார்ட் பண்ணலை. பாருங்கள், தூரத்தில் தூக்குனாங்குருவி கூடு. பக்கத்து கழனிக்காரங்க வந்து இது விட்டுருக்காங்க, நாற்று. அதுதான் சின்ன அப்டேட்டு. பாருங்க, நாற்று வளர்ந்துச்சு. அது எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குது கிளைமேட்டு. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.